கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நான் சென்னைக்கு பகலில் வந்து ரயிலில் பயணம் செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து வண்டி வந்து சேலத்துக்கு போச்சு. சேலத்தில் வந்து சிக்னல் ப்ராப்ளம், அதனால் வண்டி இங்கேருந்து கிளம்புறதுக்கு எப்படி ஒரு அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் வந்து வண்டியை வந்து சேலத்துடைய ரயில்வே ஸ்டேஷன்லேயே வந்து கொஞ்ச நேரம் போட்டுட்டாங்க. அப்போ அங்கே நிறைய பெண்கள் வந்து வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தாங்க. நிறைய பேர் கூடையில் வந்து பழங்கள் கொண்டு வந்தாங்க, நிறைய பேர் முறுக்கு கொண்டு வந்தாங்க, சமோசா கொண்டு வந்தாங்க, சில பேர் பெண்கள் வந்து பூ விற்றாங்க. இந்த மாதிரி நிறைய பெண்கள் வந்து அந்த சேலம் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து அவங்க வியாபாரம் செஞ்சுட்டு வந்தாங்க. இப்படி வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு வயதான பாட்டி வந்து எங்களுடைய ரயில் பெட்டியில் வந்து ஏறினாங்க. அந்த பாட்டி வந்து மாம்பழம் விற்றாங்க. அந்த கூடையை பார்த்தேன். அந்த கூடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாம்பழமும் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ். இந்த மாதிரி சைஸில் நான் இது வரைக்கும் மாம்பழம் பார்த்ததே இல்லை. எங்கள் ஊரெல்லாம் சின்ன சின்ன மாம்பழமாக தான் இருக்கும். ஆனால் இந்த பாட்டி வச்சிருக்க மாம்பழம்லாம் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. சரி, என்ன விலை அப்படின்னு சொல்லி கேட்டேன். மா இந்த மாம்பழம் வந்து டேஸ்ட்டாக இருக்குமா பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்டேன். பாட்டி சொன்னாங்க, நான் வேணா வெட்டி தரட்டுமா தம்பி, சாப்பிட்டு பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை இல்லை வேணாம் பாட்டி, இங்கே வெட்டினா நான் வந்து வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிட முடியாது, அதனால் வெட்டாமல் எனக்கு அப்படியே கொடுங்க, உங்களை நம்பி நான் வாங்குறேன், டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டேன். டேஸ்ட்டாக இருக்கும் தம்பி, என்னை நம்பி நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி பாட்டி, ஒரு பெரிய பெரிய சை மாம்பழமாக இருக்க ஒரு பாட்டி ஒரு மாம்பழம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டேன். எப்படி ஒரு கிலோ ஒரு ஒரு பழம் வந்து ஒன்றரை கிலோ இருக்கும் தம்பி, எண்பது ரூபா கண்ணு அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. நானும் பாட்டி வந்து ரொம்ப வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம ஏதோ வந்து பேரம் பேச வேண்டாம், பாட்டி வந்து வயசான காலத்துலேயும் உழைச்சி தான் சாப்பிட்றாங்க, அவங்கள நம்ம ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா, நான் எதுவுமே வந்து பேரம் பேசாமல் எண்பது ரூபாயை கொடுத்துட்டு ஒரு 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 மாம்பழம், அதாவது ஒரு ரெண்டு மாம்பழம் நான் வாங்கிட்டேன். அதாவது கிட்டத்தட்ட எண்பது எண்பது நூற்றி அறுபது ரூபா கொடுத்து நான் ரெண்டு மாம்பழம் வாங்கிட்டேன். பாட்டி சரி பாட்டி நான் எனக்கு ரெண்டு மாம்பழம் கொடுங்க அப்படின்னு சொல்லி காசை கொடுத்து வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து வியாபாரத்தை முடிச்சுட்டு அந்த பாட்டி வந்து எனக்கு பக்கத்து பெட்டியில் போய் வந்து வியாபாரம் பண்ண ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட வண்டி வந்து சேலத்திலே இருந்ததால் ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த பாட்டி திரும்பவும் வந்து எல்லா பழங்களையும் விற்றுட்டு என்னுடைய பெட்டிக்கே திரும்பவும் வந்தாங்க. அந்த பாட்டி வந்து மெல்ல மெல்ல நடந்து வந்தாங்க, என்கிட்ட வந்தாங்க. என்கிட்ட வந்த உடனே வந்து பாட்டியோட மடியில இருந்து ஒரு பெரிய மாம்பழத்தை அவங்க கட்டி வச்சிருந்தாங்க. அந்த மாம்பழத்தை அவங்க வந்து எல்லா யா எல்லாத்துக்குமே வந்து அந்த எல்லாரும் அந்த வியாபாரத்தை ஃபுல்லாகவே முடித்தாலும் இந்த ஒரு மாம்பழத்தை மட்டும் அவங்க யாருக்குமே விற்கவே இல்லை. நிறைய பேர் வந்து விலை கூடுதலாக கொடுத்து கேட்டாலும் கூட அந்த பாட்டி விற்காம அவங்க அந்த மடியில வந்து அந்த பழத்தை வந்து கட்டி வச்சிருந்தாங்க. என்கிட்ட தான் அந்த பழத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேற யாருக்குமே விற்காம எனக்கு அதை கொண்டு வந்தாங்க. பாட்டி, எதுக்கு பாட்டி எனக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, எனக்கு தான் ஏற்கனவே வந்து ரெண்டு பழம் இருக்கேன், நான் வாங்கிட்டேனே, அதுவே எனக்கு போதும், எங்கள் வீட்டில் மொத்தமே நாலு பேர் தான், இதுவே எங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி, அதனால் வேண்டாம் பாட்டி அப்படின்னு சொன்னேன். அந்த பாட்டி வந்து என்ன சொல்லிச்சு, இல்லை கண்ணு, இந்த இந்த பெட்டியில் மட்டும்தான் எல்லா அந்த பெட்டியில் பக்கத்து பெட்டியில் போய் நான் விற்க போனேன்ல, அந்த பெட்டியில் எல்லாருமே வந்து நான் எண்பது ரூபா சொன்னாலும் அவங்க எல்லாருமே விலையை கம்மி பண்ணி ஐம்பது ரூபாய்க்கு தான் வந்து என்கிட்ட வாங்கினாங்க. எல்லாருமே பேரம் பேசி என்கிட்ட ஐம்பது ரூபாய்க்கு எல்லா பழத்தையும் வாங்கிட்டாங்க. ஆனால் நீ மட்டும் தான் தம்பி நான் வந்து சொன்ன விலையே வந்து பேரம் பேசாமல் எண்பது ரூபான்னு சொன்னோடனே நீ அந்த எண்பது ரூபா ரெண்டு எண்பது ரூபா கொடுத்து நூற்றி அறுபது ரூபாய்க்கு நீ வந்து பழம் வாங்கிட்ட. ஆனால் மற்றவங்க எல்லாத்துக்கும் நான் ஐம்பது ரூபா தான் பழம் விற்றேன், ஆனால் உனக்கு மட்டும் தான் நான் வந்து எண்பது ரூபாய்க்கு பழம் விற்றேன்.
நீ என்கிட்ட பேரம் பேசாம எனக்கு மனசு பேரம் பேசாம வாங்கினதால எனக்கு மனசே கேட்கல, இதை தயவு செஞ்சு வாங்கிக்கோ, ராத்திரி எனக்கு தொண்டையில வந்து சோறு வந்து இறங்காது, தயவு செஞ்சு இந்த நீ பழத்தை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பழத்தை என்கிட்ட கொடுத்தாங்க. இந்த பழத்துக்கு நீ ஏற்கனவே காசும் கொடுத்துட்ட, வாங்கிக்க கண்ணு, தயவு செஞ்சு வாங்கிக்க கண்ணு அப்படின்னு சொல்லி என்கிட்ட அந்த பழத்தையும் கொடுத்தாங்க. அந்த பாட்டியின் நேர்மையை பார்த்து கண்களில் மெல்லிய நீர் படலம் படர்ந்து கண் ஓரங்களில் கண்ணீர் ஒதுங்கியது. இப்படியான நேர்மையான மனிதர்களால், இனிமை எளிமையானவர்களால் அழகான இந்த உலகம் பேரழகாகி விடுகிறது. காசு பணம் எல்லாம் மதிப்பில்லை. இப்படியான மனிதர்களுக்கு அன்பை விதைப்போம் எல்லோரிடத்தும் என்ற வாழ்வியல் தத்துவங்களை நமக்கு எளிமையாக உணர்த்திவிட்டு போய்விடுகிறார்கள். மனிதர்கள் எவ்வளவு அன்பை விதைக்கிறார்கள் சக மனிதர்களிடத்தில் என்று நினைத்த போது எனது வாழ்வில் நான் சந்தித்த அன்பான மனிதர்கள்தான் எனக்கு நினைவுக்கும் வருகிறார்கள். இந்த பாட்டியோடைய செயலை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.